வணக்கம் நான் உங்கள் பட்டிக்காட்டான குரல் செல்லக்குட்டி பேசுகிறேன் இங்கே என்னென்னு பார்த்தீங்கன்னா நம்ம இளையாங்குடி ஒன்றியத்தில் முத்தூர் பஞ்சாயம்னு ஒன்று இருக்குது அந்த முத்தூர் பஞ்சாயம் ஆஃபீஸ் வந்து நம்ம பேசுகிறோம் இன்னைக்கு இல்லந்தோறும் வீ வீடுதோறும் மக்களுக்கு வந்து சுத்தமான குடிநீர் வழங்க திட்டத்தை வந்து பிரதமர் நரேந்திர மோடி அவர்கள் வந்து தொடங்கி வச்சிருக்காங்க அது வந்து இப்போ தமிழ்நாடு முழுக்க இல்லை இந்தியா முழுக்கவும் எல்லா ஊர்கள்லேயும் அது இருந்து செயல்பட்டுக்கிட்டு வருது எல்லா இடத்துலேயும் பாதி இடத்துக்கு போயிடுச்சு இப்போ எல்லாருக்கும் பைப் லைன் பயிற்சிட்டு வராங்க ஆனால் இந்த ஸ்டிக்கர் ஒற்ற திமுக அரசு என்ன வேலை செஞ்சு வச்சிருக்கேன் பாருங்க இல்லவா இது என்னது வீடுதோறும் குடிநீர் அப்படின்னு சொல்லியிருக்காங்க கீழே என்ன ஜல் ஜீவன் இயக்கம் நம்ம வந்து தமிழ்நாட்டில் தானே இருக்கான் திராவிட அரசு தானே எடுக்கணும் திராவிட அரசு தானே இப்போ ஜல் ஜீவன்னா என்னது அது வந்து ஹிந்தி வார்த்தை சரியா நீங்க ஹிந்தி தெரியாது போடான்னு சொன்னேன் இல்லை அதுக்கப்புறம் இங்க என்ன எழுதி இருக்கு ஹ கர்மே என்ன எல்லா வீட்டுக்கும் குடிநீர் வழங்குற திட்டம் இது வந்து முழுக்க முழுக்க மத்திய கவர்மெண்டோட திட்டத்தை மாநில கவர்மெண்ட் எதுக்கு ஸ்டிக்கர் போட்டு உங்க லோகோ போட்டு மோடி மோடி படம் இதுல ஸ்டாலின் படத்தை போட்டு வச்சிருக்கு இந்த மாதிரி விளம்பர தேவையா இந்த மானங்கட்ட பொழப்பம் எதுக்கு உங்களுக்கு உங்களால ஒரு திட்டத்தை தமிழ்நாட்டு மக்களுக்கு உருப்படியா ஒரு திட்டத்தை கொண்டு வந்து சேர்க்க முடியல பாரத பிரதமர் மோடி கொடுக்கற திட்டத்தை நீங்க உங்க திட்டம் சொல்லி ஊரு ஊரா ஸ்டிக்கர் ஒட்டி திரிகிறது இது ஒரு தமிழ்நாட்டில் இருக்கிற அனைத்து ஒன்றியங்கள் இருக்கிற அனைத்து பஞ்சாயத்துல இருக்கிற நம்மளோட சகோதரர்கள் பிஜேபியை சார்ந்த சகோதரர்கள் இந்த திட்டத்தில் இந்த மாதிரி வச்சு ஊர் மக்களை ஏமாத்திக்கிட்டு இருக்காங்க தயவு செய்து இது எல்லா எல்லா ஊர்களையும் போய் நம்ம பிஜேபி கட்சியை சார்ந்த நபர்கள் வந்து இதை வந்து கேட்கணும் இது ஏன் இப்படி வச்சிருக்கீன்னு சொல்லி கேட்கணும் கேட்டாதான் இதுக்கு ஒரு விடுவி காலம் பிறக்கணும் ஏன்னா எலசன் டயத்துல வந்து இந்த மாதிரி போர்டு வச்சு மக்களை ஏமாத்துறது இந்த திராவிட அரசோட வேலை இதுதான் திராவிட மாடல் ஸ்டிக்கர் ஓட்டுறதான் திராவிட மாடல் நன்றி வணக்கம்